Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வெஜிடபிள்லாம் வச்சு ஒரு வெள்ளை மூக்கடலை, அதை ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்ச தண்ணியோடு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வச்சு ஒரு குருமா ரெசிபி தான் இது. சாப்பாடு, டிஃபனு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், அப்புறம் வந்து கீ ரைஸ், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். பரோட்டா அது மாதிரி. இது வந்து என்னென்ன காயெல்லாம் போட்டு செய்யலான்னா நம்ம இன்னும் உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாமே கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பீன்ஸு, குடமிளகா, அப்புறம் வந்து கேரட்டு, வெங்காயம், தக்காளி இது வரையும் வச்சு நம்ம பச்சை பட்டாணி போட்டு செய்வோம். ஆனால் இதில் வந்து நான் கொண்டக்கடலை போட்டு செய்கிறேன். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இது சாதத்துக்கு ஏற்ற மாதிரின்றதுனால நான் தாளிப்பு ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கு வந்து நம்ம தாளிப்புக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தாளிப்பு வடகம், கொஞ்சம் கருவேப்பிலை இதுதான் வச்சுருக்கேன். இ பூண்டு வேணால் இடித்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு போடலைன்னா வெறும் பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன், அதுக்காக நான் பூண்டு இடித்து சேர்க்கல. இப்போ ஒரு சின்ன குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து நம்ம குக்கிங் ஆயில் எது எது விருப்பமோ அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சேர்த்துருக்கேன். இந்த தாளிப்பு ஐட்டம்ஸ் சேர்த்தாச்சு. நல்லா பொரிஞ்சு வரட்டும். வந்த பிறகு இந்த காயை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிஞ்சு வர டைமுக்கு பச்சை மிளகா, வெங்காயம் இது மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். காயெல்லாம் அப்புறமா இது வதங்கின பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்க, வெங்காயம் கலர். அந்த சேஞ்ச் ஆன பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கு என்னன்னு பார்க்காதீங்க. ஏன்னா இது வந்து நான் அரிஞ்சு வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. அதனால அது காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கேரட், பீன்ஸ், குடமிளகாய் இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது காயெல்லாம் போட்டு நல்லா வதங்கிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொண்டக்கடலை வேக வச்சுருந்த இந்த கொண்டக்கடலை கொஞ்சம் தண்ணியோடு இருந்தது, அதை தண்ணியோடு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதோடைய சத்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதனால் அதை தண்ணியோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு இது உப்பு காரம் மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் பச்சை மிளகாவும் மூ வந்து அரைச்சி சேர்க்க போகிற தேங்காவோட, அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இதில் வந்து ரொம்ப வந்து கரம் மசாலா சேர்க்க வேண்டாம். ஃப்ளேவர் பிடிக்காதவங்க கரம் மசாலாவே சேர்க்காம கூட செய்யலாம். நான் எங்களுக்கு வந்து லைட்டாக பிடிக்கும், அதனால் வந்து ரொம்ப இல்லாமல் லைட்டாக வந்து சேர்த்துக்கிறேன் கரம் மசாலா ஃப்ளேவரு. இது வந்து தேவையான அளவு உப்பு இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் வெந்துட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இப்போ வீட்டில் நைட்டு பரோட்டா அந்த மாதிரி செய்யணுன்னா மதியமே நம்ம சாதத்துக்கு சேர்த்து செஞ்சுட்டு மிச்ச குழம்பை எடுத்து வச்சு நம்ம நைட்டு பரோட்டாக்கு சாப்பிட்டிங்கன்னா கூட சப்பாத்தி, பூரி, பரோட்டாக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் உடச்சக்கல்ல தேங்காய் ஒரு அரை தேங்காயிலேயே பாதி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு ஏ ஒரு ஏழு எட்டு பாதாமும் ஒரு ஏழு எட்டு முந்திரியும் சேர்த்துருக்கேன். இது வந்து குருமாக்கு வந்து பாதாம், முந்திரி, கசகசா இதெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது தண்ணி தெளித்து நல்லா மழுமழுன்னு அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா மழுமழுன்னு அரைச்சி கொண்டு வந்தாச்சு தண்ணி தெளித்து. இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி தாராளமாக கொஞ்சம் ஒரு அரை சொம்பு அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது இப்படியே விசில் போட்டால் அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்ற சொல்கிறது. நம்ம தண்ணி குடிக்கிற சொம்புலேருந்து ஒரு சொம்பு தண்ணி அளவுக்கு நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ விசில் வச்சு ஒரு மூணு டு நாலு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வர்ற டைமில் நம்ம விசில் போட்டுக்கலாம். நான் கொத்தமல்லி இல்லாதனால நான் கொத்தமல்லி சேர்க்கல. நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம சாதம் வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாம். சைட் டிஷ்க்கு வந்து நம்ம கிட்ட இருக்க இன்ஸ்டன்ட் வடை மாவு, உளுந்து வடை மாவு வந்து வச்சுருந்தேன். நம்ம ப்ராடக்டில் சேல் பண்ணுற ஐட்டமில் இதுவும் ஒன்று. அந்த உளுந்து மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தனியாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து வடை வந்து அந்தளவு வராது. அதனால் இந்த மாதிரி கெட்டியாக பணியாரம் மாதிரியும் சுட்டுக்கலாம், வடை மாதிரியும் சுட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம்.
இந்த மிக்ஸ்லேயே வந்து லைட்டாக மிளகு சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கேன். உப்பும் இருக்குது. அதனால் நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை மட்டும் சேர்த்து தண்ணி லைட்டாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வடைனாலும் வடை வந்து சுட்டு போட்டுக்கலாம், இல்லை போண்டா மாதிரி கூட போட்டுக்கலாம். நான் வந்து குழி பணியார சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் எல்லாத்துலேயும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த குழி பணியாரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் சேர்த்துட்டிங்கன்னா போதும். ரொம்ப சூப்பரான நம்மளுடைய இன்றைக்கி உளுந்து வடை வந்து பணியார சட்டியில் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த குருமா குழம்புக்கும் இந்த குட்டி குட்டி பணியாரமுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெங்காய பணியாரத்துக்கும் உளுந்து வெங்காய பணியாரம். இப்போ எல்லா பணியாரம் இதுலேயும் நம்ம வந்து ஊற்றி வச்சுருக்கோம். நார்மல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா மாவு உள்ள வரையும் வேகணும். அதுக்காக ஃபுல் ஃப்ளேம் வச்சிங்கன்னா அந்த அளவு சீக்கிரம் வெளியே வெந்துடும், உள்ளே வந்து மாவாக இருக்கும். அதனால் நார்மல் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு திருப்பிக்கலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான பணியாரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், ஒட்டாமல் சூப்பராக கிடைக்கிது பாருங்கள். திருப்பி போட்டிங்கன்னா அந்த பக்கம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான நம்மளோட உளுந்து வெங்காய பணியாரம் ரெடி. இப்போ குருமாவும் விசில் வந்துட்டு இருக்கு. இது முடிஞ்சதும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம சுட்ட இந்த உளுந்து வெங்காயம் பணியாரம் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ செம்மையாக சூப்பராக சாஃப்டாக வந்து நான் ஒரே கையில் தான் பிச்சேன். இதுலேயே இவ்வளோ நல்லா சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது. இதேமாதிரி செஞ்சுட்டு நீங்கள் இல்லை போண்டா மாதிரி எண்ணெயில் சுட்டு எடுக்கணும்னா கூட எடுத்துக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச இந்த காய்கறி எல்லாம் போட்டு கொண்டக்கடலை போட்டு செஞ்ச நம்மளோட சூப்பரான குருமா, சுட சுட ஒயிட் ரைஸு. இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய ஸ்பெஷலான டிஷ்ஷு. இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.